ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு புதுவிதமான டிஷ்ஷு. இது மற்றவங்களுக்கு வந்து புதுசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய லைஃப்பில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்துட்டு நோன்பு கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். ஸோ அதனால எனக்கு இது வந்து புதுசாக தெரியுது. இந்த மாதிரி வெங்காயம், அப்புறம் மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து, அப்புறமா நம்ம எதில் செய்ய போகிறோம், குக்கரில் நான் செஞ்சேன். ஸோ அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் நல்லா போட்டு வதக்கிட்டு, பிரியாணி ஸ்பைசஸ் இருந்துச்சுன்னா அதையும் போட்டு வதக்கி, ஏன்னா நல்ல ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல்லோடு சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மிளகு பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த என்கிட்ட இருக்கக்கூடியது வந்துட்டு பீஃப் தான் நாங்கள் எடுத்திருந்தோம். ஸோ அந்த பீஃபை நான் வந்து போட்டு பாசி பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா மெயினாக இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பச்சரிசி யூஸ் பண்ணுறாங்க. பட் எனக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கேற்று மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அதுக்கப்புறமா இதோட மிக்ஸ் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி உப்பெல்லாம் பார்த்து மூடி வச்சு ஒரு 10 விசில் வச்சேங்க. வச்சதுக்கப்புறமா நமக்கு கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா சுடுதண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றி நல்லா செமி சாலிடாக வச்சிருந்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இதை நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்துச்சு. சைடிஷ்க்கு என்னது ஊறுகாவோ இல்லைன்னா வந்துட்டு நல்லா சுள்ளுன்னு அரைச்ச துவையலோ வச்சு சாப்பிட்டு அந்த டேயை முடிச்சிடலாம். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.